கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் இறுதி நாளுக்காக நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கடந்து வந்த பாதைகளை நாம் திருப்பி பார்க்கும்போது ஆண்டவர் நம்மை எத்தனை அதிகமாய் அவரது வழிநடத்துதலை நாம் உணர்ந்துள்ளோம் என்று நினைத்து அவரை துதித்து பாடுவோம். இந்த நாள் முழுவதும் நம்மால் இயன்ற அளவுக்கு ஆண்டவரது பாதத்தில் நன்றியோடு அமர்ந்திருந்து நமது நேரத்தை அவருடைய கரத்தில் கொடுப்போம். ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து அந்த வெளிச்சத்தின் பாதையில் நம்மை ஆராய்ந்து நமது குற்றங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு புதிய ஆண்டின் ஆசீர்வாதத்திற்காக நாம் அவரிடம் காத்து நிற்பதற்கு இந்த நாளை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை வழிநடத்தின தேவன் விதத்தை நினைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்ற வார்த்தையின்படி அனுதினமும் இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு நாளும் அவர்கள் தேவைக்கு ஏற்ப மன்னாவையும் காடையும் கொடுத்து மேகஸ்தமும் அக்னிஸ்தமுமாய் இருந்து செங்கடலை பிளந்து அந்தந்த தேவைகளை அதினதின் நேரத்தில் நடத்தினது போல நித்தமும் ஆண்டவர் நம்மை வழிநடத்தின விதத்தை நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நேர்வழியாய் நம்மை நடத்தி நம்மோடு இருந்த ஆபிரகாமின் தேவனாய் நம்மோடு இருந்த கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆண்டவர் எப்படியாய் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவனாகவும் உத்தமனுக்கு உத்தமனாயும் புனிதருக்கு புனிதராகவும் இருக்கிற தேவன் தாமே நாம் உண்மையின் பாதையில் செல்ல வேண்டும் என்று விரும்பும்போது நம்மை நேர் வழியில் நம்மை வழிநடத்தி சென்ற தய நினைவுகளை ஆண்டவருக்கு செலுத்தி நன்றி செலுத்துவோம். எலியேசர் தன் எஜமானின் பாதையில் உத்தமமாய் செல்லும்போது நேர் வழியில் ஆண்டவர் தன் எஜமானின் மகன் ஈசாக்குக்கு பெண் கொடுத்ததை நினைத்து நன்றியோடு கூறியதைப் போல ஆண்டவரும் நமது வாழ்க்கையில் நம்மை நேர் வழியில் தவறான பாதைகளுக்கு விலக்கி நம்மை வழிநடத்தி சென்ற நினைவுகளை எண்ணி அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இன்னுமாய் தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று தாவீது சொன்னது போல ஆண்டவர் நமது வாழ்க்கையில் நம் இருதயத்தை ஆராய்ந்து சோதனைகளை தாண்டி நம்மை நித்திய வழியில் நடத்தி சென்றாரே, அதை நினைத்து நித்திய வழியில் எங்களை நடத்தினீரே, எங்களது குறைகளை பாராமல் எங்களை உமது பிள்ளைகளாய் வழி நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரம் துதி செலுத்துவோம். ஏனென்றால் நம்மை அற்புதம் அதிசயமான பிரகாரமாய் ஆண்டவர் நம்மை வழி நடத்தி நம்மை உறங்காமல் தூங்காமல் பாதுகாத்த தேவனை நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த ஆண்டில் நம் அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறோம். அதே சமயத்தில் அநேக தீமையான காரியங்கள் கூட நமது வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அதையும் எல்லாம் நாம் மறந்து ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். தீமையிலும் ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. அதை உணர்ந்தவர்களாய் நம் முழு இருதயத்தோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தர்தாமே இந்த ஆண்டின் இறுதி நாளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றித் தருவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நேர்வழியாய் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்தமும் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி இயேசப்பா. நித்திய வழியில் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, நீர் கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை நடத்தின காரியங்களை எண்ணி எண்ணி நாங்கள் உமக்கு துதி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது குறைகளை பாராமல் எங்களை வழி நடத்தினீரே. ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் உண்டோ என்று ஆராய்ந்து பார்த்து எங்களை நித்திய வழியிலே நடத்தினீரே, உமக்கு நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் செய்த நன்மைகளை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து புதிய ஆண்டுக்குள் நாங்கள் பிரவேசிக்கும் போது உம்முடைய மாறா பிரசனத்தோடு ஆண்டவரே நாங்கள் இந்த புதிய ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்க கிருபை தாரும். ஆண்டவரே, நேர் வழியில் எங்களை நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.